ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு புரோட்டின் அடை தான் பார்க்க போகிறோம். இது புரோட்டின் தோசையாகவும் அடையாகவும் நம்ம ரெண்டு மாதிரியாகவும் சுட்டு சாப்பிட்லாம். இது தம டேஸ்ட்டாக சூப்பரான இருக்கும், அட்டகாசமான சுவையில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நார் சத்து நிறைந்தது, நம்மளுக்கு புரத சத்தும் அதிகமாக இருக்குது இந்த தோசையில். நம்ம புளிச்ச மாவு அடிக்கடி இட்லி தோசைன்னு சாப்பிட்றத இதேமாரி ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணி நம்ம அடிக்கடி சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் எப் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை அதிகமாக நம்ம முழுமையாக நம்ம பெறலாம். அதுக்கு நானே இப்போ இந்த குழந்தைகளுக்கு சின்ன சின்னதாக ஊட்டி கொடுக்குறேன். அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் பாருங்கள். இப்போ பைத்தம்பருப்பு முழு பச்சை பயிரை எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு டம்ளரு, அரை டம்ளர் வேர்க்கடலை, அரை டம்ளர் கொண்டக்கடலை, இப்போ வந்து கம்பு கம்பு அரை டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளரு. நம்ம எந்த அளவால் எடுத்துக்கிறோமோ அந்த அளவு மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அது டம்ளராக இருந்தாலும் சரி, இதேமாரி அரைக்க அப்படி சுண்டாரம் எடுத்தாலும் சரி. இதில் கால் டம்ளரு நான் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் நைட்டு சுடுறா இருந்தால் காலையில் ஊற வைங்க, காலையில் சுடுறா இருந்தால் நைட்டு ஊற வைங்க. இதை நல்லா நம்ம களைஞ்சி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நம்ம இதை ஊற வச்சுக்கணும். இதோட நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு நல்லா காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தாக்கா அதிகமாக சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டான அளவில் காரம் இருக்கும். இப்போ நான் அஞ்சு காஞ்ச மிளகாவை போட்டு நைட்டே இதில் ஊற வச்சு நான் வச்சிட்டேன். இப்போ காலையில் எடுத்து நல்லா ஊறினோன்னே நான் மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்கிறேன். மிக்சியில் போட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் கொண்டு போட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூனு ஜீரகம் ரெண்டுத்தையும் போட்டு நான் அரைச்சிட்டேன். அரைச்சி இதில் ஊற்றி இப்போ கருவேப்பில்லை பொடிசாக நறுக்கின கருவேப்பில்லை, பொடிசாக நறுக்கின சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம். இப்போ நம்ம முருங்கைக்கீரை வச்சுருக்கோம். இந்த முருங்கைக்கீரை உருவி இதுலேயே போட்டுக்கிறோம். இதையும் நம்ம சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கணும். இதை கலந்து எடுத்து இப்போ நம்ம இதில் நம்ம சுடணும். இதுக்கு நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் போடுறத உங்கள்கிட்ட காட்டல. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு இப்போ பேன் வச்சு நல்லா நெய் ஊற்றி இப்போ நம்ம சுட்டு எடுத்து கொடுத்தாக்கா சூப்பர் டேஸ்ட்டான நம்மளுக்கு புரோட்டீன் தோசை ரெடி ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இதேமாரி செஞ்சு சாப்பிட்டுப்பான் பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சேர்த்து சாப்பிட்டா நமக்கு உடம்பும் அது நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.